வலதுசாரிகளை வீழ்த்துவதற்கு திராவிட இயக்கம், அம்பேத்கர் இயக்கம் மற்றும் இடதுசாரி இயக்கங்கள் ஒரே அணியில் தொடர்ந்து திரள வேண்டியது அவசியம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார்.
வலதுசாரிகளின் கொட்டத்தை ஒடுக்க, அவர்களை வீழ்த்த இடதுசாரி இயக்கங்களும் பெரியார் இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் சிறுபான்மை ஜனநாயக உரிமைகளுக்காக போராடுகிற இயக்கங்களும் ஒருங்கிணைய வேண்டும். அதுவே இந்த தேசத்தின் பாதுகாப்பு என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
நல்லக்கண்ணுவின் நூற்றாண்டு விழாவில் பேசிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, இந்தியாவிற்கு தற்போது அரசியல் சோதனை ஏற்பட்டுள்ளதாகவும் தமிழகத்திலும் அந்த சோதனை வட்டமிட பார்ப்பதாகவும் கூறினார். இந்தியாவை இந்து நாடாக்க மேற்கொள்ளப்படும் முயற்சிகளை கிள்ளி எறிய வேண்டிய பணி திராவிட இயக்கத்திற்கும் பொதுவுடைமை இயக்கத்திற்கும் உள்ளது என்று வைகோ குறிப்பிட்டார்.
இப்பொழுது இந்தியாவிலேயே அரசியல் சோதனை வந்திருக்கிறது. தமிழகத்திற்கும் அந்த சோதனை வட்டமிட பார்க்கிறது. இந்துத்துவ சக்திகளும் ஆர் எஸ் எஸ் காரர்களும் அவர்கள் இந்த நாட்டை இந்து நாடாக ஆக்கிவிட வேண்டும், கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் ஓட்டுரிமை இல்லாமல் செய்துவிட வேண்டும், தலைநகர் டெல்லியை வாரணாசிக்கு மாற்ற வேண்டும், இந்தியும் சமஸ்கிருதமும் தவிர வேறு மொழிக்கு இங்கு இடமில்லை என்று அவர்கள் நிறைவேற்றினார்கள். வீர தியாகிகளை எல்லாம் கொச்சைப்படுத்துகின்ற வேலையிலே அந்த இந்துத்துவ சக்திகள் முனைந்து பார்க்கின்றன. முளையிலேயே கிள்ளி எறியக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு உண்டு.